விண்வெளியில் பிறந்தோம் விண் இணையத்தை கலக்க உங்களிடம் இருப்பது பானுஜன் WORLD VLOG MASTER தமிழினூடாக. இன்னைக்கு வந்து கனடாவில் வந்து ரெண்டு மூன்று நாளாக, அதாவது வந்து பிப்ரவரி பதினைந்து, பதினாறு, பதினேழில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் பனிப்புயல் என்று சொல்லி பள்ளிக்கூடத்திலிருந்து ஓடுற பேருந்துகள் இருந்து எல்லாமே வந்து நிப்பாட்டினவங்க. ஏண்டா வீல் வந்து அதாவது சில்லு வந்து சுத்துதில்லை என்று சொல்லி. அதை மீறி இன்றைக்கு பதினெட்டாம் தேதி திருப்பி பார்த்தீங்கன்னா பனிப்புயல் வந்து திருப்பி ஆரம்பித்துட்டு கனடாவில் வந்து இது ஒரு அஞ்சாறு வருஷமாக வந்து இப்படி நடந்ததில்லை. ஆனால் கனடா என்றால் எப்படி என்றால் இப்போ நடக்கிறதான் கனடா உண்மையிலேயே. அப்போ இன்றைக்கு வந்து எப்படி ரோட்டுகள் இருக்குது, இந்த பனிப்புயலில் வந்து எப்படி வந்து மரங்கள்ல இருந்து ஸ்னோவெல்லாம் அதாவது பனியெல்லாம் எவ்வளோ உயரத்துக்கு வந்திருக்குது, ரோட்டுகள் எப்படி இருக்குது, எப்படி பாதைகள் வந்து ஏதாவது வெளிநாட்டுக்காரர் வந்து அதாவது இந்தியா, பாகிஸ்தான் வேறு வேறு நாடுகளிலிருந்து குடியமர்ந்து எப்படி இந்த இடத்தை வந்து இனியிலேருந்து டிராஃபிக் ஆக்கியிருக்காங்கன்னு சொல்லி முழு வீடியோவும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவுக்கு போவோம். இன்றைக்கு வந்து மாசி மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. வாங்க.
சமீபத்தில் டொரண்டோவில் ஒரு குறிப்பிட்ட குளிர்கால புயல் பாதித்தது. இதனால் வந்து கடுமையான பனிப்பொழிவு மற்றும் பலத்த காற்று வீசியது. பிப்ரவரி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று டொரண்டோ நகரம் ஒரு பெரிய பனிப்புயல் நிலை மற்றும் குறிப்பிடத்தக்க வானிலை நிகழ்வை அறிவித்தது. அன்று மாலை தொடங்கி இரவு முழுவதும் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படும் கடுமையான பனிப்பொழிவு நகரம் முழுவதும் இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் வரை குவியும் என்று எதிர்பார்க்கப்பட்டது ஆக்சுவலாக. ஸோ புயலின் விளைவாக வெள்ளை அறிக்கை நிலைமைகள் ஏற்பட்டன. அதுக்கு பிறகு டொரண்டோ மற்றும் அதை சுற்றியுள்ள கிரேட்டர் டொரண்டோ பகுதி, அதாவது ஜிடிஏன்னு சொல்கிறது, இருபது சென்டிமீட்டருக்கும் அதிகமான பனிப்பொழிவு உறுதி செய்யப்பட்டது. இதன் விளைவாக பிப்ரவரி பதிமூன்று வியாழக்கிழமை பலருக்கு பள்ளி பேருந்துகள் ரத்து செய்யப்பட்டது, அதாவது மூடப்பட்டது. இதனால் பலருக்கு காலை பயணம் மிகவும் கடினமாக இருந்தது. அதனை தொடர்ந்து வந்து கடுமையான பனிப்பொழிவுக்கு கூடுதலாக புயல் குறிப்பிடத்தக்க விமான பயண இடையூறுகளை ஏற்படுத்தியது. அதில் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா டெல்டா டெல்டா விமானம் என்று சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய புயலால் வந்து அது அப்படியே ஒரு பக்கமாக திரும்பி விட்டது. அதில் திரும்பி ஒரு தரம் இறக்கையில் கணவர் வந்து படுகாயத்தோடு வந்திருக்கிறேன். மிகவும் பரவலாக வந்து வெளிவந்த ஒரு காணொலி. டெல்டா டொரண்டோ ஏர்போர்ட் கிராஷ் அடித்தாலே வரும், அதாவது ஆக்சிடென்ட் வந்தார். அதில் டொரண்டோ பியர்சன் சர்வதேச விமான நிலையம் உட்பட முக்கியமான விமான நிலையங்கள் கணிசமான தாமதங்கள் மற்றும் ரத்துகள் சந்தித்தது. மினியாபோலிஸிலிருந்து வந்த டெல்டா ஏர்லைன்ஸ் விமானம் டொரண்டோ பியர்சனில் தரையிறங்கும் போது கவிழ்ந்தது. குறைந்தது எட்டு பேர் காயமடைந்தார், ஒருவர் படுகாயமடைந்தார். அனைத்து பயணிகளும் பணியாளர்களும் இதில் அடங்குவார். புயல் வந்து கிழக்கு நோக்கி நகரும் போது கடல்சார் பகுதிகளுக்கு பனி, உறைபனி, மழை மற்றும் பலத்த காற்று வீசும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் வந்து பிப்ரவரி பதினேழு கனடாவில் வந்து கனடா கடல்சார் மாகாணங்கள் இருக்குது தானே, அதாவது கடல் சார்பாக இருக்கிற சில மாகாணங்கள் கனடாவில் கொஞ்சம் கூட இருக்குது. இதில் இப்போ சஸ்கட்சுவன் இருக்கட்டும், எட்மண்டன்கள் ஆயிரக்கணக்கான குடியிருப்பாளர்கள் மின்சாரம் இல்லாமல் தவிக்க நேர்கிறது. தற்போது வந்து நிலவும் பாதகமான வானிலை காரணமாக உள்ளூர் வானிலை அறிக்கைகள் குறித்து புதுப்பித்த நிலையில் இருக்கவும். இதனால் வந்து நடக்கும் என்று சொன்னால் நீங்கள் இதுகளை பற்றி தெரியாட்டி கனடாவில் வந்து வாழ்றது வந்து சரியான கஷ்டம். ஒரு சில நேரங்களில் வந்து உங்களுக்கு தெரியாமலே கனடாவில் வந்து என்னென்ன நடக்குதுன்னு தெரியாது. ஸோ அதனால் வந்து மிகவும் அவதானமாக இருக்கணும். நீங்கள் இப்போ பார்க்குற வீடியோவில் கூட ரோட்டில் எவ்வளவு கஷ்டம்னு தெரியும். இந்த இதில் ட்ரைவ் பண்ணுறதா இருக்கட்டும், பல பிரச்சனைகள் இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு அறிகுறிகள் என்று சொல்லி கொஞ்சம் விஷயங்கள் இருக்குது. அதை வந்து நீங்கள் மனசில் வந்து புகுத்தி வந்து ட்ராவல் பண்ண தொடங்கணும். கனடா நீங்கள் புதுசாக வந்து குடியேறி இருக்கீங்கன்னு சொன்னால் உண்மையாக வந்து இது பனிப்புயல் என்று இப்போ சொல்கிறோம். ஆனால் ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முதல் சரி, அல்லது பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முதல் சரி, கனடாவில் வந்து குளிர்காலம் என்றால் இப்படித்தான் இருந்தது. அதாவது எந்த நேரமும் சினோ கொட்டிக்கொண்டே இருக்கும். ஆனால் இப்படி திடீரென்று ஒரு மாதத்தில் வந்து ஒரு கிழமையில வந்து கொட்டுறதுன்றது வந்து ஒரு புதுசாக இருந்தாலும் கனடா என்றாலே குளிர்நாடு தான். பனிப்புயலை தவிர்ப்பது எப்பவும் வந்து சாத்தியமில்லை. ஆனால் அபாயங்களை குறைப்பதற்கு ஒன்று நெருங்கி வந்தால் பாதுகாப்பாக இருப்பது நீங்கள் பல நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதில் வந்து முதலாவது வந்து தகவலை வைத்திருக்க வேண்டும். அதாவது வானிலை எச்சரிக்கைகளை வந்து முன்னறிவிப்பு வேலைகளை வந்து கண்காணிக்க நம்பகமான வானிலை பயன்பாடுகளை வந்து அதாவது வலைத்தளங்கள், சுற்றுச்சூழல், கனடா அல்லது தேசிய வானிலை சேவை போன்றவை கொஞ்சம் நல்லது. அல்லது உள்ளூர் செய்திகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அடுத்தது வந்து விழிப்பூட்டலுக்கு பதிவு செய்யும். அதாவது வந்து பலர் வந்து உள்ளூர் அரசாங்க நிறுவனங்கள் கடுமையான புயலுக்கான வானிலை எச்சரிக்கை அறிவிப்புகளை வழங்குகின்றன. இது உங்களுக்கு தயாராக நேரம் கொடுக்கும். அப்போ உதாரணமாக ஒரு காட்டு தீ பரவுதுன்னு சொன்னால் நீங்கள் உள்ளூர் அரசாங்க நிறுவனங்களில் வந்து காது ஓப்பன் பண்ணி அதை கேட்பீங்களா இருந்தால் அது உங்களை வந்து ஒரு விதமாக தயார்நிலைப்படுத்திக் கொள்ளலாம். கணவர் வந்து நீங்கள் விடிய காலமே நீங்கள் ஸ்னோ ஸ்டோம் கொட்டிருக்க எழும்பி போவீங்க. நாங்கள் எங்களால் வேலை நிப்பாடில்லாத போயிட்டு போகும்பொழுது இப்படி டிராஃபிக்காக இருந்தாலும் ஸ்னோவாக இருந்தாலும் குளிர்கள் வந்து ஒரு ரெண்டு கிழமைக்கு வந்து எழும்பில்லாத அளவுக்கு வந்து குளிர் வந்து உங்களை வந்து தாக்கி பிடிச்சிடும். அதாவது இனி இல்லைன்னு வருத்தத்துக்கு உண்டாயிடும். ஸோ அதுக்காகத்தான் இந்த வீடியோ. ரெண்டாவது வந்து நீங்கள் என்ன செய்யணும், இந்த குளிரிலிருந்து தப்பித்துக் கொள்றதுக்கு உங்கள் பயணங்களை வந்து திட்டமிடுறது. இந்த பயணங்களை திட்டமிடுறது வந்து ஒரு ரெண்டு மூணு சாய்ஸ் இருக்குது. ஒன்று வந்து உங்களோட பயணங்களை வந்து பிற்போட பார்க்கணும், அல்லது வந்து மாற்றுப்பாதை அமைக்க வேண்டும். சரிதானே? பனிப்புயல் ஏற்படும் என்று முன்னறிவிக்கப்பட்டால் வானிலை மேம்படும் வரை பயணத்தை தாமதப்படுத்துவதை கருத்தில் கொள்ளுங்கள். நீங்கள் பயணம் செய்ய வேண்டியிருந்தால் மாற்று வழிகளை திட்டமிடுங்கள் மற்றும் புறப்படுவதற்கு முன் சாலை நிலைமைகளை சரிபார்க்கவும். அதில் தான் வந்து இப்போ four O one highway, four O seven north Barrie southern part, அந்த ஒவ்வொரு ஹைவே இருக்குது. தானே, ஒவ்வொரு ஹைவேயும் வந்து கொஞ்சம் வேறு வேறு மாதிரி. டொரண்டோவில் நாங்கள் ஃபோர் ஒன் ஓடி போட்டு திடீர்னு வந்து பெரி பக்கம் போகிறோம்னாலும் சரி, சதன் பக்கம் போகிறோம்னாலும் சரி, வின்சர் பக்கம் போகிறோம்னாலும் சரி, இனியிலேருந்து மாற்று விதமாக ஆகிடும். அடுத்து நெடுஞ்சாலைகளை வந்து நீங்கள் தவிர்க்க பார்க்கணும். நன்கு பராமரிக்கப்படும் சாலைகளில் வந்து ஓட்டிக்கொள்ளுங்கள். முடிந்தால் உச்ச பனிப்புயல் காலங்கள் பய பயணிப்பதை வந்து தவிர்க்கவும். மூன்றாவது விஷயம் வந்து நீங்கள் எப்படி உங்களை தயாரித்து கொள்ளணும், உங்கள் வீட்டை வந்து தயார் செய்யணும். பொருட்கள் சேமித்து வைக்கவும். அது மின்சாரம் துண்டிக்கப்பட்டாலோ அல்லது வந்து உள்ளேயே இருக்க வேண்டியிருந்தாலோ உணவு, தண்ணீர், மருந்துகள், போர்வைகள், பேட்டரிகள் மற்றும் பிற அவசர கால பொருட்கள் போன்றவை அத்தியாவசிய பொருட்கள் கையில் வச்சிருக்க வேண்டும். உங்கள் வீட்டை வந்து குளிர்காலமாக்குங்கள். ஒன்று வந்து காற்று வீசுவதை தவிர்க்க ஜன்னல்கள் மற்றும் கதவுகள் சீல் வைக்கப்பட்டுள்ளது என்பதை வந்து உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நெருப்பிடம் அல்லது விண்வெளி ஹீட்டர் போன்ற பாதுகாப்பான வெப்ப மூலத்தை வைத்திருக்க பழகுங்கள். அடுத்தது நடைபாதைகளை மற்றும் வாகனம் ஓட்டும் பாதைகளை சுத்தம் செய்யுங்கள். முன்கூட்டியே இழுவை உருவாக்க உப்பு அல்லது மணலை பயன்படுத்துவதன் மூலம் பனி படிவதை வந்து தடுக்கலாம். சில நேரம் வந்து இந்த உப்பு நீங்கள் பாவிக்கிறீங்க, அது மாதிரி மண்ணு நீங்கள் பாவிக்கலாம். மண்ணு கீழே போட்டிங்கன்னா ஸ்னோ வந்து கீழே ஒட்டாதுன்னு சொல்லி ஒரு ஆராய்ச்சி சொல்லுது. அது மாதிரி வந்து பனி புயல் நடக்கும் பொழுது வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா உள்ளே இருக்க வேணும். முடிந்தால் வந்து பனி அல்லது பனிக்கட்டி நிலையிலிருந்து வாகனம் ஓட்டுதல் அல்லது நடப்பதன் ஆபத்துகளை வந்து தவிர்க்க புயலின் போது உள்ளே வந்து நீங்கள் இருக்க வேண்டும். மற்றது வந்து தீவிரமான சூழ்நிலைகளின் பனியை திணிப்பதை தவிர்க்கவும். பனி குவிந்தால் பலத்த காற்று அல்லது கனமான பனியில் திணிப்பதை தவிர்க்கவும். அது சோர்வாகவும் ஆபத்தானதாகவும் இருக்கும். கடைசியாக ரெண்டு மூன்று விஷயத்தை சொல்கிறதுக்கு முதல் இதை உங்களுக்கு கூடுதலாக வந்து இந்த பனி காலங்களில் வந்து செய்ய வேண்டிய விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம். அதுக்கு அந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபேவரட்டில் வந்து வச்சுருங்க, அல்லது டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஷேர் பண்ணுங்க. அஞ்சாவது விஷயம் என்ன சொன்னால், நீங்கள் பயணம் செய்ய வேண்டியிருந்தால் உங்கள் வாகனத்தை வந்து தயார் பண்ணணும். புயலுக்கு முன் வந்து உங்களோட கார், பனி, டயர்கள், மற்றது விண்ட்ஷீல்டு வாஷர், என்ற விண்ட்ஷீல்டு வாஷர்லாம் வந்து வெயில் காலங்களில் வந்து நீங்கள் நீளமாக இருக்கிறத சிவப்பாக இருக்கிறத பாவிக்கணும். குளிர்காலத்தில் வந்து நீளமாக இருக்கிறத பாவிக்கணும். அப்போ தான் வந்து அந்த விண்ட்ஷீல்டு வாஷர் வந்து ஸ்னோ பனி பனியை வந்து வாஷ் பண்ணும். அதில் வந்து கெமிக்கல்கள் வந்து குளிர் டீஃப்ரோஸ் ஆகிறது, அதாவது வந்து குளிருக்கு வந்து காருக்கு வந்து ஃபொகி தன்மையை, அதாவது புகார் தன்மையை கொடுக்காம இருக்கிறதுக்கு வந்து பாவிக்கிறது. ஸோ அதில் கேர்ஃபுல்லாக இருங்கோ. மற்றது வந்து இந்த எரிவாயு, அதை வந்து முழு எரிவாயு தொட்டியோட வந்து குளிர்காலத்தில் வந்து தயாராக இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளணும். அடுத்து வந்து அவசர பெட்டி, உங்களோட காரில் வந்து எப்போதும் ஒரு போர்வை அல்லது டார்ச் லைட், தண்ணி, சிற்றுண்டி மற்றும் முதலுதவி பெட்டி அடங்கிய குளிர்கால அவசர பெட்டியை வந்து எடுத்து செல்லணும். அல்லது வந்து பொக்கிஷ மாவட்டத்தில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கணும் தேவையான நேரத்தில். மற்றது எச்சரிக்கை வந்து ஓட்டுங்க, மெதுவாக ஓட்டுங்க. மற்ற வாகனத்திலிருந்து பாதுகாப்பான தூரத்தை வைத்திருங்க. ஒன்றுலேருந்து மூன்று. நிலைமைகள் மோசமடைந்தால் நிறுத்த தயாராகிருங்கள். திடீர் பிரேக்கிங், அதாவது சில நேரம் வந்து உடனே நீங்கள் பிரேக் அடித்தா வந்து அது வந்து உங்களை இழுத்துக்கொண்டு உங்களையே தேவையில்லாமல் ஒரு போயிடும். அதனால் வந்து திடீர் பிரேக்கிங்களை வந்து தவிர்க்கவும். ஏனெனில் அது உங்கள் இழுவை இழுக்க வழிவகுக்கும். ஆறாவது வந்து எப்போதும் வந்து தங்குமிடம் தேட வேண்டும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அதிகாரிகள் செல்வதை கேளுங்கள். பனிப்புயல் வெளியேற்ற எச்சரிக்கை அல்லது தங்குமிடம் உத்தரவுகளை தூண்டும் அளவுக்கு கடுமையானதாக இருந்தால் உள்ளூர் ஆலோசனைகளை பின்பற்றி வீட்டுக்குள் அல்லது நியமிக்கப்பட்ட பாதுகாப்பான பகுதிகளை வந்து இருக்க பழகணும். டொரண்டோவில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்க வீடியோ டொரண்டோ வீடியோ. ஆனால் இது இப்படியா நாங்கள் எல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டு, அதாவது வந்து ட்ராவல் பண்ணி போட்டு திடீர்னு பார்த்தால் ஸ்னோவெல்லாம் கூட தொடங்கிட்டு, ஆனாலும் இருக்கிற சாமான்கள் இருந்தபடியால் வந்து எங்களை கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிக்கொண்டோம். இது வந்து சரியான கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது வரைக்கும் வந்து நீங்கள் பார்த்தது வந்து என்னென்னு சொன்னால், ஒரு குளிர்காலத்தை வந்து எப்படி வந்து கொஞ்சம் தடுத்து இருக்கணும்னு சொல்லி. அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது வந்து இந்த குளிர்காலத்தில் வந்து ஒரு காய்ச்சலோ சரி அல்லது உங்களோட மனசை வந்து புண்படுத்துகிற மாதிரி சில சில நோய்கள் வரக்கூடிய சான்சஸ் வந்து இருக்குது. அதனால் வந்து என்னென்ன நோய் வரும், எப்படி வரும்ன்றது வந்து உங்களுக்கு தெரிய வேணும். அதை பற்றி நாங்கள் இப்போ சொல்ல போகிறோம். வடிவாக கேளுங்க. இப்போ என்னென்னா வந்து ஒரு உயிரினம் இல்லாததால் காய்ச்சல் வருவதில்லை. விளங்குதா? பனி வந்து தானே காய்ச்சல் ஏற்படுத்தாது. விளங்குதோ? நீண்ட நேரம் குளிர் காலநிலையில் இருப்பது தாழ் வெப்பநிலை அல்லது உறைபனிக்கு வழிவகுக்கிறது. இவை ஆபத்தான நிலைமைகள். இருப்பினும் உங்களுக்கு சளி அல்லது காய்ச்சல் குளிர்காலத்தில் அதிகமாக ஏற்படலாம். ஏற்பட்டால் காய்ச்சல் அறிகுறிகளில் ஒன்றாக இருக்கலாம். காய்ச்சல் என்பது வந்து பொதுவாக ஒரு தொற்று அல்லது நோயின் அறிகுறியாகும். நேரடியாக குளிர் வெளிப்பாட்டிலிருந்து அல்லது பனியிலிருந்து பிறகு உங்களுக்கு காய்ச்சல் ஏற்பட்டால் அது உங்கள் உடல் ஒரு வைரஸ் போன்ற ஒன்றை எதிர்த்து போராடுறதுக்கான அறிகுறியாக இருக்கலாம். அப்போ இதிலிருந்து எப்படி நீங்கள் தப்பிக்கணும், என்ன மாதிரி தப்பிக்கணும்னு சொன்னால், உங்களை வந்து நீங்கள் தயார்படுத்திக் கொள்வது. தயார்படுத்திக் கொள்றதுனா வந்து இந்த குளிரிலிருந்து நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளணும். தயார்படுத்திக் கொள்றதுல வந்து நான் முதல் சொன்ன குளிரிலிருந்து தயார்படுறதை விட இது வந்து மிகவும் ஈஸி. எப்படின்னா சூடான இடங்கள் அல்லது அந்த அப்படியான இருக்க இடங்களை வந்து ஓய்வெடுங்க. நீங்கள் சூடாக இருப்பதை உறுதி செய்து கொண்டு மேலும் உங்கள் உடலுக்கு ஓய்வெடுக்க நேரம் கொடுங்க. தூக்கமும் தளர்வும் மீட்சிக்கு முக்கியமாகும். சரிதானா? நீரேற்றத்துடன் இருங்க. அதாவது வந்து காய்ச்சலை குறைக்கவும் நீரேற்றத்துடன் இருக்கவும். தண்ணீர், தேநீர் அல்லது குழம்பு போன்ற நிறைய திரவங்களை குடிக்கவும். சூப்பும் இங்கிலீஷில் சொல்லப்போனால் கடையில் வந்து கிடைக்கும் மருந்துகள் தேவைப்பட்டால், அதாவது அசிட்டமோஃபென், அதாவது டைனோல்னு சொல்கிறது, அல்லது இஃப்யூரோஃபென், அதாவது அட்வில். சரியோ? இந்த காய்ச்சலை குறைக்கும் மருந்துகள் வந்து காய்ச்சல் மற்றும் வலிகள் ரெண்டுக்கும் உதவும். ஆறுதல் பொருட்களை மூடி வைக்கவும். அதாவது போர்வைகள், சூடான பானங்கள் மற்றும் சில வசதியான சாக்ஸ் கூட நீங்கள் ஓய்வெடுக்கும் போது நன்று நன்று நன்றாக இருக்கும். ரைட்? அதில் வந்து அசிட்டமோனிஃபோன் டைனோல் மற்றது இபிஃப்ரோவின் அட்வில். கூட பேருக்கு டைனோல் அட்வில் என்னென்னு தெரியாது. ஸோ டைனோல் வந்து கனடாவில் வந்து மிகவும் ஃபேமஸ். ஆனால் அந்த இலங்கையில் வந்து நீங்கள் பனடோல்னு சொல்கிறது, அதுக்கும் இதுக்கும் வந்து வித்தியாசமான பெயர் இருக்கும். ஆனால் டைனோல் வந்து இலங்கையிலேருந்து வந்தாக்கள் எனக்கு சொன்னவங்க டைனோலையும் விட இந்த பனடோலையும் விட டைனோல் வந்து கொஞ்சம் நல்ல பிளேஸ் என்று சொல்கிறது. உடம்பை வந்து நல்ல ஒரு க்ளீன் பண்ணி டக்குன்னு காய்ச்சலை வந்து எடுக்கும்னு சொல்கிறது. அதே நேரத்தில் வந்து கனடாவில் வந்து நீங்கள் குளிர்காலத்தில் வந்து வெளியில் போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருந்தால் வந்து சில சில விஷயங்களை வந்து நீங்கள் சினோ டைமில் வந்து செய்யலாம். இந்த விஷயங்கள் வந்து ஒரு ஃபன்னான மொமெண்ட்டுகளை நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கொள்ளலாம். உங்களுக்குள்ளே வந்து நீங்கள் இனியிலேருந்து வாழ்க்கையை வந்து ஹாப்பியாக வச்சுருக்கணும்னு நினச்சிங்கன்னா சில விஷயங்களை செய்யக்கூடும். இதை நீங்கள் தனிமையாக வாழ்றீங்க, சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரியாது என்னென்ன செய்யணும்னு சொன்னால் அதை நான் இப்போ வந்து கவர் பண்ணுறேன். படியாக வந்து நீங்கள் கேட்டு பயனடைங்க. இப்போ நீங்கள் டொரண்டோவை எதிர்த்து கொண்டால், அதாவது கனடாவில் டொரண்டோவில் பார்த்தீங்கன்னா பனி ஈர்ப்பு அல்லது கவர்ச்சியை பற்றி நீங்கள் வடிவாக கொஞ்சம் யோசித்து அதில் என்ஜாய் பண்ணலாம். நகரத்தில் வந்து பனி குளிர்காலத்தில் ஒரு அழகான மற்றும் கவர்ச்சிகரமான பகுதியாக இருக்கலாம். மேலும் அது நிச்சயமாக அதன் சொந்த வசீகரத்தை கொண்டுள்ளது. டொரண்டோவில் மக்கள் பெரும்பாலும் பனியால் ஈர்க்கப்படுவதற்கான சில காரணங்கள் வந்து ஒன்று வந்து குளிர்கால ஒண்டர்லேண்ட் அழகியல், அதாவது வந்து இயற்கை அழகு. பனிப்பொழிவு நகரத்தை ஒரு அழகிய குளிர்கால ஒண்டர்லேண்டாக மாற்றும். அதாவது வந்து இப்போ பூங்காக்கள், தெருக்கள் மற்றும் பனியால் மூடப்பட்ட கட்டிடங்கள் குறிப்பாக புதிய பனிப்பொழிவின் போது மாயாயாலமாக தோன்றும். புகைப்பட வாய்ப்புகள், அதாவது டொரண்டோவின் சின்னமான அடையாளங்கள் பனியால் சூழப்பட்டு, அதாவது சிஎன் டவர் போன்றவை அற்புதமான குளிர்கால புகைப்படங்களை வந்து உருவாக்குகின்றன. அதில் நீங்கள் ஒழுங்காக வந்து செட்டிங்ஸ் பண்ணி எடுப்பீங்கன்னா அதுக்கு உங்களை இன்னும் பிரம்மாண்டமாகும். ரெண்டாவது வந்து குளிர்கால செயற்பாடுகள், வெளிப்புற வேடிக்கை. அதாவது வந்து பல டொரண்டோனியர்கள் வந்து நேத்தன் பிலிப்ஸ் ஸ்கொயர், அதாவது நாதன் பிலிப்ஸ் சதுக்கம் அல்லது ஹார்பர்ஃப்ரண்ட் மையத்தை ஸ்கேட்டிங் போன்ற குளிர்கால விளையாட்டுகளை விரும்புகிறார்கள். பனிச்சறுக்கு, ஸ்னோபோர்டிங் மற்றும் ஸ்லைடிங் ஆகியவற்றை அருகிலுள்ள பகுதிகளில் அனுபவிக்க முடியும். அதை அண்டியுள்ள பகுதிகள். அதில் இன்னும் ஒன்று உங்களுக்கு சொல்ல வேணும்னா, நீங்கள் அந்த இடத்துலயே வந்து இப்போ ஸ்கேட்டிங் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அந்த சப்பாத்தில் வந்து ஸ்கேட் பண்ணுறது ஸ்னோவில், அது இங்கே மிகவும் பிரபலம். அதை நீங்கள் வாடகைக்கும் கூட நீங்கள் எடுத்து அந்த அந்த இடத்துலேயே வந்து லோக்கல் இருக்கும், அதாவது ஷூவால் வைக்கலாம், எல்லாம் செய்யலாம், நீங்கள் அப்படியும் எடுத்து செய்யலாம். கனடான்றது வந்து கன விஷயத்தை வந்து உங்களுக்கு வந்து சந்தோஷப்படுத்துறதுக்கான ஒரு இடம். பண்டிகைகள், நிகழ்வுகள் வந்து டொரண்டோவில் வந்து குளிர்கால விழாக்கள் நடத்தப்படும். அவற்றில் வந்து டொரண்டோ லைட் ஃபெஸ்டிவ் போன்றவை பனிப்பொழிவு பின்னணியுடன் இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும். அப்போ இந்த பனிப்பொழிவில் வந்து நடக்கிற பண்டிகையில் வந்து என்ன பிரம்மாண்டமாக இருக்கும்னு சொன்னால் அதில் போட்டிருக்கிற வெளிச்சங்கள், மற்றது அதில் பனியால் செய்யப்பட்டிருக்கிற சில சில பொருட்கள், அதெல்லாம் பார்க்கும்பொழுது வந்து இப்படியெல்லாம் இருக்கான்றது வந்து தோன்றும். இதையும் விட வந்து வசதியான அதிர்வுகள், அதாவது வந்து சிம்பிளாக சொன்ன போனால் கோசி வைப்ஸ்ன்னு சொல்லுவோம். கோசி வைப்னு சொன்னால் சும்மா நல்லா இருக்கும் பார்க்க, சும்மா அப்படி இருக்கும். அதே மாதிரி அதில் வந்து சூடான உட்புறங்கள், இந்த கோசி வைப்பில் வந்து சூடான உட்புறம் ஒன்று இருக்குது. அதாவது குளிர் பனிப்பொழிவு வெளிப்புறங்களுக்கும் வசதியாக கஃபே அல்லது உங்கள் வீட்டின் அரவணைப்புக்கும் இடையிலான வேறுபாடு பலர் எதிர்நோக்கும் ஒன்றாகும். வெளியே பனி விழுவதை பார்த்து கொண்டே ஒரு சூடான பானம் அல்லது வசதியான போர்வையை உட்கொள்வதில், அதாவது போர்த்துக்கொள்வதில் ஏதோ ஆறுதல் இருக்கும். பருவகால உணவுகள் மற்றும் பானங்களை பார்த்தா சூடான சாக்லேட், மல்டோயின் மற்றும் பிற குளிர்கால விருந்துகள் குளிர் மற்றும் பனியுடன் இன்னும் சுவாரஸ்யமானது. அதனால தான் வந்து ஹாட் சாக்லேட் என்று சொல்லி இந்த டிம் ஹோர்டன்ஸில் நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் கூட வந்து கனடாவில் எல்லா இடத்துலையும் வாங்கக்கூடிய மேப்பிள் சிரப் மாதிரி ஹாட் சாக்லேட். அந்த ஹாட் சாக்லேட் வந்து உண்மையிலேயே வந்து சம்மர் காலங்கள், அதாவது கோடை காலத்தில் குளிக்கிறதையும் விட, குடிப்பதையும் விட, உட்கொள்வதையும் விட விண்டர் காலத்தில் பனி காலங்களில் தான் வந்து அந்த ஹாட் சாக்லேட் வந்து சுடுதண்ணியோட வந்து அந்த ஹாட் சாக்லேட் அதில் மிக்ஸ் பண்ணியிருக்கும் சுகரில் நீங்கள் அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி போட்டு ட்ரிங்க் பண்ணினா அந்த குளிர்காலத்தில் மட்டும் அது அவ்வளவு இன்பமாக இருக்கும். ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்க. மற்றது வந்து வேக மாற்றம்னு சொல்கிறது, பருவகாலம் எஸ்கேப்னு சொல்கிறது. அப்போ பருவகால எஸ்கேப் என்றால் change of pace. Change of பேஸ்ன்றா வந்து அதிக பனி வந்து கிடைக்காதவர்களுக்கு டொரண்டோவில் பனியின் வருகை வேகத்தில் புத்துணர்ச்சி ஊட்டும் மாற்றமாக உணரலாம். இது ஒவ்வொரு ஆண்டும் சில மாதங்களுக்கு நடக்கும் ஒன்றும். மேலும் பருவத்தின் தனித்துவமான அதிர்வு பற்றி ஒரு உற்சாக உணர்வு உள்ளது. அதாவது விடுமுறை மனநிலை. பனி பெரும்பாலும் விடுமுறை காலத்துடன் ஒத்துப்போகின்றது. இது கூடுதல் பண்டிகை உணர்வை ஏற்படுத்துகிறது, குறிப்பாக நகரத்தில் விடுமுறை விளக்குகள் மற்றும் அலங்காரங்களும் உடன். அதால் தான் வந்து இந்த டிசம்பர் இரு இப்போ டிசம்பர் மாதத்தில் தான் இருபத்தஞ்சாம் தேதியாக்கும் கிறிஸ்மஸ் வருகிறது. அப்படியான நேரங்களை வந்து பனி பொழிவு அப்படியே வெள்ளையாக பளிச்சுன்னு இருக்கும். அப்போ வந்து இந்த பண்டிகைகள் மற்ற விடுமுறை நேரங்களில் வந்து இதெல்லாமே வந்து இன்னும் பிரமாணத்தை கொண்டு வருது. இதே மாதிரி வந்து பனியின் நிதானமான இயல்பு, அதாவது அமைதி, அதாவது பனி சுற்றுச்சூழலுக்கு ஒரு குறிப்பிட்ட அமைதியை கொண்டு வர்ற தன்மை இருக்குது. அதே பெரிய செதில்களாக விழும்போது அது நகரத்தின் வழக்கமான சத்தத்தை அடக்கி அமைதியான சூழ்நிலையை உருவாக்குறது. இப்படி உங்களுக்கு ஒரு நாளும் உணர்வுகள் இருந்ததில்லை என்று சொன்னால் இந்த வீடியோ பார்த்த பிறகு உங்களுக்கு ஒரு உணர்வு வரும் அல்லவா? அதுதான் வந்து இந்த காணொலியிலிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள். ஏன்னு சொன்னால் ஒரு காணொலி என்பது வந்து சில தெரியாத விஷயங்களை வந்து தெரியப்படுத்துறது, அடுத்து நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து சொல்கிறது. இப்போ நீங்கள் டொரண்டோவில் இருக்கிறீங்கன்னா சில நேரம் வந்து கூடுதலான ஆட்கள் வந்து டொரண்டோவில் தான் வருவீங்க கனடாலே. அதில் வந்து எங்கெங்கே என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணலாம்ன்றதை வந்து கொஞ்சம் விரிவாக உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். என்றால் அதுக்கு மிகவும் முக்கியம். பல மக்களுக்கு வந்து புதுசாக கனடாவில் வர்றவங்களுக்கு வந்து தெரியாமல் இருக்கலாம். அதே முறைக்கா பார்த்தவுடன் இந்த காணொலி வந்து முடிவுக்கு பெறுவோம். மறக்காமல் WORLD VLOG MASTER தமிழ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. இதை மாதிரி வந்து நல்ல நல்ல விஷயங்களும் நல்ல நல்ல காணொலிகளும் உங்களை தேடி வரும். சரிதானே? அப்போ வந்து முதலாவது நீங்கள் பார்க்க போகிற வந்து இந்த பனிப்பொழிவில் வந்து நீங்கள் டொரண்டோவில் வந்து பல்வேறு வேடிக்கையான செயல்பாடுகள் இருக்கிறது. அதுலேயும் வந்து நகரங்கள் வந்து பனிப்பொழிவை வந்து சிறப்பாக பயன்படுத்திக் கொள்றதுல தான் உங்களோட வாழ்க்கை இருக்குது. முதலாவது வந்து ஐஸ் ஸ்கேட்டிங் வந்து நீங்கள் செய்யலாம். நேத்தன் பிலிப்ஸ் ஸ்கொயர், அதாவது நாதன் பிலிப்ஸ் சதுக்கம் என்று சொல்லலாம். டொரண்டோவில் வந்து மிகவும் பிரபலமான வெளிப்புற ஸ்கேட்டிங் ரிங்கில் வந்து இது ஒன்று. நகரத்தின் வானிலை மற்றும் பின்னணியில் ஒளிரும் டொரண்டோ அடையாளத்துடன் இது அழ அழகான இடம். அது மாதிரி ஹார்பர்ஃபிரண்ட் மையம் ஒன்ராறியோ ஏரியின் அழகிய காட்சியுடன் நீர்முனைக்கு அருகிலுள்ள மற்றொரு சிறந்த வெளிப்புற ரிங். சரிதானே? உள் உள் ரிங் இல்லை, இது வெளியிலேயே இருக்கும். சரிதானே? ரெண்டாவது வந்து ஸ்கையிங் அல்லது ஸ்னோபோர்டிங். டொரண்டோவில் வந்து பெரிய ஸ்கை ரிசோர்ட்டுகள் இல்லை என்றாலும் ஸ்கையிங் மற்றும் ஸ்னோபோர்டிங்குக்கான ப்ளூ மவுண்டன் அல்லது க்ளென் ஈடன் போன்ற அருகிலுள்ள இடங்களுக்கு செல்லலாம். குளிர்கால விளையாட்டு பிரியர்களுக்கு இது ஒரு வேடிக்கையான தப்பிக்கும் இடம். அடுத்தது வந்து ஸ்லைடிங். ஸ்லைடிங் என்றால் வந்து ஹை பார்க் இருக்குது தானே, அதாவது இந்த செரி ப்ளூம்ஸ் பண்ணுற இடம். இங்குள்ள பெரிய மலைகள் ஒரு நல்ல பழங்கால ஸ்லைடிங் அமர்வுக்கு ஏற்றவை. ரிவர்டல் பார்க் ஈஸ்ட் நகர மையத்தை வந்து அழகிய காட்சியுடன் ஸ்லைடிங் மற்றொரு சிறந்த இடம். அதாவது நார்மலாக உங்களுக்கு தெரியுமா ரிவர்டேல் பார்க் ஈஸ்ட்னு சொல்லி அப்படி அடிச்சு பார்த்தீங்கன்னாலே நார்மலாக வரும். அதே மாதிரி ஹை பார்க் நம்ம அடிங்க. சரி, எதுக்கு ஸ்லைடிங் இருக்குது? குளிர்கால ஹைக்கிங். ஹை பார்க் வந்து மற்றும் ஸ்காப்ரோ பிளாப்ஸ் வந்து குளிர்கால நடன பயணங்கள் அல்லது ஹைக்கிங்களுக்கு சிறந்தவை. பனி மூடிய இயற்கை பாதைகள் மற்றும் அழகான காட்சிகளை நீங்கள் அனுபவிக்கலாம். டொன்வலே ரயில்கள், அதாவது பனி வழியாக அழகிய பாதைகளை ஆராயுங்கள். வழுக்கும் இடங்களுக்கு உறுதியான காலணிகளை வந்து அணிய மறக்க வேண்டாம். ஐந்தாவது வந்து குளிர்கால விழாக்கள். டொரண்டோ லைட் ஃபெஸ்டிவல் முதலே சொன்னேன், டிஸ்டிலரி மாவட்டத்தில் நடைபெறது. இந்த விழா வந்து இப்பகுதி ஒரு துடிதுடிப்பான ஒளி நிறைந்த அனுபவமாக மாற்றுகிறது. பனி அதை இன்னும் மாயாளமாக்கும். குளிர்காலத்தில் வந்து டொரண்டோவின் விருப்பமான இந்த நிகழ்வு நகரத்தின் சில சிறந்த உணவகங்கள் வழங்கப்படும் பிரிக்ஸ் ஃபெஸ்ட் மெக்கனுடன் சிறந்த உணவை கொண்டாடுகிறது. சரிதானே? அடுத்தது வந்து snow shoeing. Right, snow shoeing என்றால் வந்து குளிர்காலத்தில் டொரண்டோவின் பூங்காக்களை ஆராய ஸ்னோ ஷோயிங் ஒரு வேடிக்கையான மற்றும் எளிதான வழியாகும். ஹை பார்க் மற்றும் ரோஷ் நேஷனல் அர்பன் பார்க் பனி மாதங்களில் ஸ்னோ ஷூ வாடகைகள் மற்றும் பாதைகளை வழங்குகின்றது. உட்புற ஈர்ப்புகளை பார்வையிடவும். அதாவது நீங்கள் சூடாக இருக்க விரும்பினால் டொரண்டோவில் வந்து ராயல் ஒன்டாரியோ மியூசியம் அல்லது அருங்காட்சியகம், ஒன்டாரியோவின் கலைக்கூடம் அல்லது ரிஃப்லியின் மீன்வளம் போன்றன ஏராளமாக உட்புற நடவடிக்கைகள் உள்ளன. சிமிட் சாயோ மற்றது வந்து ரிஃப்லி அக்யூரியம் என்றது ஒரு மீன் விஷயங்களை வந்து சம்மந்தப்பட்டது. கணக்காக மீன் விஷயங்கள் இருக்கும். கஃபேக்கள் மற்றும் பேக்கரிகள் சூடுபடுத்துங்கள். அதில் வந்து வெளிப்புற நடவடிக்கை அனைத்துக்கும் பிறகு டொரண்டோ சூடான கஃபேக்கள் மற்றும் பேக்கரிகள் நிரம்பியுள்ளது. சில சூடான பானங்கள் மற்றும் பேக்கரிகளுடன் கஃபே லேண்டவர், சரிதானே, பால்சாக்ஸ் காஃபி அல்லது சிமிட் சாய்கோ முக்கியமாக முயற்சிக்கவும். குளிர்கால புகைப்படம் எடுத்தல், சரிதானே. பனி பெய்யும் போது நகரம் உருமாறும். மேலும் குளிர்கால புகைப்படங்களை எடுக்க இது ஒரு சிறந்த நேரம். வானிலையின் பின்னணியில் அல்லது வாலண்ட் கார்டன்ஸ் அல்லது வெப்பமண்டல தாவரங்களை கொண்ட ஒரு கிரீன் ஹவுஸ் போன்ற இடங்களில் பனி மூச்சடக்கை வைக்கவும். சரி, அதை அந்த இடங்களில் போகக்கூடாது.
மற்றது வந்து பனிப்பந்து சண்டைகள், பனி மனிதர்களை உருவாக்குதல். சில நேரங்களில் எளிமையான விஷயங்கள் மிகவும் வேடிக்கையாக இருக்கும். உங்கள் உள்ளூர் பூங்காவில் நட்பு பனிப்பந்து சண்டைக்கு சில நண்பர்கள் அல்லது குடும்பத்தினை அழைத்து செல்லுங்கள். பனிப்பந்துனா வந்து டோச் பால்னு சொல்லலாம், இல்லை நாங்கள் தமிழில் சொல்ல போனால் புளிச்சோன்னு சொல்லுவோம். ஆக்களுக்கு ஆக்கள் எறிகிறது, கட்டி கட்டியாக வச்சு போட்டு எறிய அது எப்படி இருக்கும், நல்ல ஒரு விளையாட்டாக இருக்கும் தானே. அப்படியெல்லாம் நீங்கள் என்ஜாய் பண்ண வசதியாக இருக்கும். ஏன்னா இங்கே வந்து எக்கச்சக்க நேஷனல் பார்க்ஸ் இருக்குது. அந்த நேஷனல் பார்க்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, இதே மாதிரி வந்து நல்ல நல்ல விஷயங்களை வந்து நீங்கள் டொரண்டோவில் வந்து பனிக்காலத்தில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய வசதி இருக்கும். WORLD VLOG MASTER தமிழில் வந்து இது வந்து முதல் தரம் வந்து இந்த சினோ, அதாவது பனியை பற்றி உங்களுக்கு ஒரு அழகான விரிவாக்கத்தை வந்து இவ்வளவு நேரத்தில் வந்து தந்திருக்கின்றேன். மிகவும் அதாவது இழிவாக எடுத்துடாமல் இந்த காணொலியை வந்து மிகவும் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. சாதனமாக தமிழ் கிடைப்பது மிகவும் அரிது. ஓகே, இது இப்போ வந்து இந்த காணொலி வந்து நிறைவு போகிற நேரம் வந்துட்டு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இதே மாதிரி வந்து குளிர்காலத்தில் வந்து காய்ச்சல்கள் வந்தால் மிகவும் கடினம். அடுத்தது வந்து நீங்கள் சில விஷயங்களை வந்து குளிர் இருக்கும்பொழுது தான் சில விஷயங்களை நீங்கள் உணர முடியும், சந்தோஷமாக அதை பாதுகாக்க முடியும். அதுலேயும் கவனமாக இருந்து உங்களுடைய பொழுது போக்கவும். ஓகே, அதே மாதிரி வந்து இந்த கடை, அதாவது ஷாப்பிங் போகிறதையும் வந்து ஃபன்னாக நீங்கள் மேற்கொள்ளுங்க. சரி, மீண்டும் ஒரு அடுத்த காணொலியில் சந்திப்போம். அது வரைக்கும் இது உங்கள் WORLD VLOG MASTER Tamil.
Video பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். என்னென்னு சொன்னால் இந்த பனிப்புயல்ன்றது வந்து கனடாவுக்கு புதிதான விஷயம் அல்ல. ஆனால் பனிப்புயலை கண்டு இப்போ கனடாவுக்கு புதுசாக வந்தவங்களுக்கு வந்து இப்போ பயப்படுறாங்க. அந்த பயங்களை வந்து இல்லாமல் ஆக்கிறதுக்காகத்தான் வந்து இந்த வீடியோ. ஒரு விதமாக வந்து நீங்கள் உடுப்புகளை அணிவிச்சு நல்ல வடிவாக வந்து நீங்கள் கனடாவை ஃபாலோ பண்ணுவீங்களா இருந்தால் கனடா வந்து ஒரு விதமாக உதவும். ஆனால் இப்படி ஒரு அழகான ஒரு நேரங்களில் வந்து நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்காமல் வெளியில் போய் என்ஜாய் பண்ணுனா உங்களோட வாழ்க்கை இன்னும் நல்லா புஷ்பமாக அமையும். மீண்டும் ஒரு அடுத்த காணொலி WORLD VLOG MASTER தமிழோட சந்திப்போம். நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.